ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் உணர்வு எழுச்சியான இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் அன்பு உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் வபு என்றால் என்ன அது எதனால் உருவாக்கப்பட்டது யாருக்காக உருவாக்கப்பட்டது அதனுடைய நோக்கம் என்ன எல்லாவற்றையும் எடுத்து கூறி இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கிற பாதிப்புகள் என்ன எதற்காக இதிலே இந்த திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம் என்பதை எல்லாம் முன்பு பேசியவர்கள் விளக்கி பேசினார்கள் இதை இன்று நேத்தல்ல நீண்ட காலமாக இந்த அமைப்பு முறை இருந்து வருகிறது இந்த நிலத்திலே குறிப்பாக மொகலாயர்கள் ஆட்சி காலத்தில் இருந்து இது இருக்கிறது பிறகு வெள்ளைக்காரர்கள் நம்மை ஆண்டபோது அதிலே பல மாறுதல்கள் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது இந்த நிலப்பரப்பு விடுதலை அடைந்த பிறகு பல்வேறு காலங்களில் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டு முறையிடப்பட்டு மாறுதல்கள் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி வக்பு சொத்துக்கள் வக்பு வாரியத்திற்கே அது இஸ்லாமியர்கள சொத்து இஸ்லாமியர்களுக்கே என்பதான் தொண்ணூத்தி எட்டு வரை இருந்த முறை எல்லோரும் குறிப்பிட்டார்கள் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் பக்பு என்பது உங்களுக்கு தெரியும் அது ஆரம்பிச்சொல் நகை இந்த சொத்துக்களை பிறருக்கு விற்கவோ பிறர் வாங்கவோ கூடாது இலவசமாக அளிக்கவும் கூடாது அல்லாகவர்களினுடைய பாதையிலே பயணிக்கிற சந்ததியினர் அவருடைய கல்வி ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கைத்தர மேம்பாடு இவற்றுக்காக அது பயன்பட வேண்டும் என்று அருளிய திருமொழிக்கேற்ப இது உருவாக்கப்பட்டது என்பதுதான் நம்பகமான உண்மை அப்படி ஏக இறைவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ் அவர்களினுடைய திருப்பெயரால் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக பொருட்செல்வங்கள் நிறைய உடைய இஸ்லாமிய பெருமக்கள் அருள்கொடையாக கொடுத்ததுதான் இந்த சொத்துக்கள் அதை இரண்டு வகையாக இந்த சொத்துக்களை பிரிக்கிறார்கள் அல்லாஹு அவர்களுக்கே கொடுத்தது அதை வாங்கவோ விற்கவோ முடியாது அதுபோல இரண்டாவது வகையாக அல்லாவின் திருப்பெயரால் தொண்டு செய்வதற்கு பெரும் செல்வந்தர்கள் கொடையாக கொடுத்தது அந்த சொத்துக்களை அந்த செல்வந்தர்களின் சந்ததியினர் வழி வழியாக வருகிற வாரிசுகள் நிர்வகிக்கலாம் ஆனால் அவர்களும் அந்த சொத்துக்களை பிறருக்கு விற்கவோ கொடையாக கொடுக்கவோ உரிமை கிடையாது அதை நிர்வகிக்கலாம் அதை இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த தலைவர்கள் எங்கள் அண்ணன் தடா ரவி அவர்கள் குறிப்பிட்டது போல காஞ்சிகள் அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகள் அவர்கள் தான் நிர்வகித்து வந்தார் இப்ப இந்த திருத்தம் வாரியத்தில் இருக்கிற சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்களின் நிலம் கடைகள் கல்வி நிறுவனங்கள் அதுபோக பணம் இது மாதிரி அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் இதிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றால் அந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை கண்டுணர்ந்து ஆய்வு செய்து அடையாளம் கண்டு அவர்களின் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பது அவர்கள் மீது வழக்கை தொடுப்பது உரிய தண்டனையை கொடுப்பது என்பதை இங்கே இருக்கிற யாரும் எதிர்க்கவில்லை அந்த மாதிரி திருத்தத்தை எல்லோருமே வரவேற்கிறார்கள் ஆனால் வாரியம் என்ற ஒன்றே எதிர்காலத்தில் இருக்காது என்கிற நிலையை ஏற்படுத்துகிற அளவிற்கு இந்த திருத்தம் இருப்பதால் தான் இந்த போராட்டம் இருக்கிறது நம்ம ஆட்கள் எப்படி வருவார்கள் என்றால் எங்க ஊர்ல மிக எளிதாக விளக்குவார்கள் இருக்க இடம் கொடுத்தால் நறுக்கி இருக்க இடம் கொடுத்தால் கிடைக்கி ரெண்டு ஆடு கேட்கும் இது பாவம் தான் நிறைய ரொம்ப குளிரில் நடந்தது இது பாவமாக இருக்கே எப்படி படுத்துக்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து கிடைக்கி ரெண்டு ஆடு கொடுக்கணும் இல்லை உன் குரவழியை கடிப்பேங்க இது ஒரு விலங்கை வச்சு சொன்ன உதாரணம் நடக்குமா என்று கேட்டால் நடக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது அழித்தொழிக்கப்பட்டு நாடற்றவர்களாக ஏதிலிகளாக உலகெங்கும் ஊதிரிகளாக அழைகிறாங்க அவர்களுக்கு பாவம் தங்குவதற்கு இடம் என்று பாலஸ்தீன மக்கள் அந்த பாலைவனத்தில் நாலு இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்தாங்க பாலைவன மணல அங்கு வந்து இஸ்ரேவேலின் மக்கள் என்று பைபிள்ல ஒரு சொல் வந்துருச்சு இஸ்ரவேலின் மக்கள் அதை அமெரிக்கா இஸ்ரேவேலியின் மக்களுக்கு ஒரு நாடு வேணும்னு முடிவு பண்ணி முழுக்க துணை நின்று அந்த நாட்டை கட்டி இன்றைக்கு அது வல்லாதிக்கத்தில் ஒன்றாகி உலக நாடுகளுக்கெல்லாம் ஆயுதமிக்கிற சந்தையாக மாறி இடம் கொடுத்தானோ அவனையே அடிச்சு விரட்டி மொத்த பாரசினத்தை போராடுகிறது என்று எதிர்த்து போராடியவன் தாலிவான் தீவிரவாதி அவன் தாய் நிலத்தை ஆக்கிரமிக்க போராடுகிற இஸ்ரேல்கள் உலகவாதிகள் தேசியவாதிகள் இதுதான் நமக்கு ஈழத்திலேயே நடந்தது பாவம் இவர்கள் என்று ஒண்டி பிழைக்க இடம் கொடுத்த இடத்தில் அடித்து விரட்டி ஆக்கிரமித்து இன்றைக்கு நாடற்றவர்களாக்கி சிங்களர்கள் இலங்கையை தன்னிலமாக தன்னாடாக மாற்றி நிறுத்தி இருக்கிறார் இது வரலாறுந்திலும் நடத்திருக்கிற நிகழ்ந்திருக்கிற படிப்பினை நமக்கான பாடம் நமக்கான பாடம்